ரெண்டாவது பாருங்க, ரெண்டாவது சொல்றாரு, ஸ்தோத்திரம், ஆமென். தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கணுமா? என்னது? ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கணும். சரி, ஓகே. இது கொஞ்சம் கொஞ்சம் மனசுல கொஞ்சம், ஜீவ பலினா என்ன? ஜீவ பலினா என்ன? ஆண்டவருக்கு கொடுக்கணும், ஜீவ பலியாக கொடுக்கணும். பூரா இந்த ஆதியாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரத்தை கொஞ்சம் திருப்புங்களேன். நம்ம வர்ஷிப் பண்ணுறதுக்கு முன்னாடி கூட அந்த வசனத்தை வாசித்தோம்ல. இதில் யார் பலி? ஈசாக்கு பலி. ஜீவ பலி யார் இதுல? ஜீவ பலியா ஒப்பு கொடுத்தது. நல்லா கவனிங்க. இப்போ பலி, இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறார். இந்த நிலைமை உங்களுக்கு வந்துச்சுன்னா ஆண்டவர் இப்படி கேட்டார். ஆண்டவர் கேட்டாரு. கேட்டோடனே எத்தனை பேர் உண்மையாக கொண்டு போவீங்க? நான் நினைக்கிறேன் பாஸ்டர், இது பிசாசு தான் பேசுகிறான்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க புள்ள வந்து கேட்குறான், அப்பா அப்பா என்கிட்ட என்ன இருக்குதுப்பா? விறகெல்லாம் இருக்குது, தீவெட்டி இருக்குதுப்பா, ஆடு எங்க சொல்ல முடியுமா? நீ தாண்டா அந்த ஆடு சொல்ல முடியுமா? நான் இதை கொஞ்சம் பார்த்த உடனே, இவர் பலி யாரு? ஈசாக்கு பலி. ஆனால் ஜீவ பலியா இந்த வசனத்தோட ஒப்பு கொடுக்கறதுனா மனசுக்குள்ள இருந்திருக்கும். அங்கே சொல்றாரு பாருங்க, அந்த வசனத்தை வாசிக்கும் போது, நீ உன் ஏக சுதன் என்று பாராமல், உன் பிள்ளை என்று கூட பாராம எனக்கு நீ ஒப்பு கொடுத்ததுனால. கைகளை வைத்தல் இல்லையா சொல்லுவோமாக, சத்தமா இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். எப்படி இருந்திருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த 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 வேலைக்காரன்ட்ட சொல்லிட்டாரு. என்ன சொல்றாரு? நாங்க அவ்விடம் போயிட்டு கர்த்தரை தொழுது கொண்டு நாங்கள் வருவோம்னு சொல்லிட்டாரு. ஆனால் இன் பிட்வீன் இடப்பட்ட நேரத்தில் இவருக்கு வந்த வியாகுலம் வெப்ராளம் எப்படி இருந்திருக்கும்? ஐயோ, ஒரே பிள்ளைய நம்ம கொலை, ஒரே பிள்ளைய பலி கொடுக்க போகிறோம், ஒரே பிள்ளைய பலி, அதை நினச்சிக்கிட்டு போகிறான்ல, அவன்தான் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிறதான அனுபவம். எனக்கு உள்ளதெல்லாம் நான் கர்த்தருக்கு தரேனே. கைகளை வயத்தில் எல்லாம் சொல்லுங்க, எனக்கு உள்ளதெல்லாம் நான் கர்த்தருக்கு தரேனே. அவன் வாழ்றான்ல, அவன் வாழ்ந்துக்கிட்டே போறான் பாருங்க, அவன் வாழ்ந்துக்கிட்டே பாருங்க. பிள்ளை வந்து அப்பா கிட்ட கேட்குறாரு, எனக்கு ஆடுங்க. அப்பா கூட சொல்றாரு, ஸ்தோத்திரம், கர்த்தர் பார்த்துக்கிடுவாருப்பா. கைகளை வயத்தில் இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். அதுதான் நமக்குள்ள வேணும். அப்ப ஆராதனைனா என்னன்னா, ஒப்பு கொடுக்கறதுக்கு நீ ஆயத்தமா இருக்கணும். ஒன்ன நீ ஒப்பு கொடுக்கறதுக்கு ஆயத்தமா இருக்கணும். உன் முழுவதையும் கர்த்தருக்கு உன்னை கொடுக்கறதுக்கு ஆயத்தமாகணும்.
அதுக்கு எந்த ஒரு ஹெசிடேஷனும் வரக்கூடாது. பாருங்க, ஸ்தோத்திரம். இப்போ ஒப்பு கொடுக்க கூடாதபடிக்கு எப்படி இப்போ பிளான் பண்றாரு இவர். யார் பிளான் பண்றது? ஆபிரகாம் பிளான் பண்றாரு. எப்படி பிளான் பண்றாரு? சாராளமுக்கு தெரிஞ்சுன்னா என்ன ஆயிடும்? மோரியா மலையில போறது இங்கே நடந்துரும், ஆள் தான் மாறும். மோரியா மலைக்கு கூட வேணாம். ஏன் ஆண்டவரே நீர் ஏன் அங்கே போய் கொடுக்க வேண்டும், நான் இங்கே உம்மை கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான்? எத்தனை பேர் நான் சொல்றது புரியுது? புரிஞ்சவங்களா அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். ஆனா பாருங்க, இவர் பிளான் பண்றாரு. இவர் ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிறது. எங்களை திட்டமிடணும், திட்டமிடணும். சுயம் அங்க எழும்பலை. கைகளை வைத்தலையா சொல்லுவாங்க. என்னங்களா? சுயம் எழும்பலை. சுயம் எழும்புனா என்ன இருக்கும்? 100 வயதுல கொடுத்த மறைச்சு வச்சுப்பான் அவன். ஆனா அதுல ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தான். கைகளை உயர்த்த தன்னுடைய முழுவதையும் ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்தான். தன் முழுவதையும் ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்தான். தேவனுடைய பிள்ளையே, கர்த்தர் இவ்விதமான காரியத்தை தான் கர்த்தர் நம்ம எதிர்பார்க்கிறார். பாருங்க, இவன் காலையில எந்த காரியத்தை யார்கிட்ட சொல்லணும், அதுவும் இடனை தான் சொல்லியிருக்காரு. வேலைக்காரன்டப்பா சேனெல்லாம் கட்டி வச்சுக்க, யார்கிட்ட கூட சொல்லலை. ஏன்னா ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிறதற்கு தன்னை ஆயத்தப்படுத்தினான். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ சமூகத்துல வந்தனா ஆண்டவர் என்ன நடத்துவார் விசுவாசம், அந்த ஜீவ பலியாய் ஒப்பு கொடு. மூளை கண்டதனமா பண்ணாத, மூளை கண்டதனமா பண்ணாத. உன்னை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிறன்னா உன்னுடையதான ஸ்தோத்திரம் சுய சாகணும். உன்னுடைய தேவ நாம அங்க மகிமைப்படணும். கைகளை வைத்தலையே சொல்லுங்க பார்க்கலாம். தேவ நாம மகிமைப்படணும். ஆண்டவர் உங்களை நேசிக்கணும். பாருங்க, அதுக்கப்புறம் தான் அவர் ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்தார். கைகளை வைத்தலையே சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, எல்லாத்தையும் கையெல்லாம் கட்டி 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 வச்சுட்டு ஸ்தோத்திரம் கத்தியை தூக்கிட்டான். யாரை வெட்டுறதுக்கு? யாரை தூக்கிட்டு? 100 வயதுல தந்த ஒரே பிள்ளைய என்ன பண்றான்? என் தேவனுக்காக நான் கொடுப்பதற்கு, என் தேவனுக்காக என்னை அர்ப்பணிப்பதற்கு, என் தேவனுக்காக. கைகளை உயர்த்தலையா சொல்லுவோமாக. தேவனுடைய பிள்ளை எந்த அர்ப்பணிப்பு இருந்தாதான் தேவனுக்காக ஊழியம் செய்ய முடியும் ஐயா. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்த முடியும். எனக்கு என்ன எனக்கு என்னன்னு ஓடனா ஆசீர்வாதமே கிடைக்காது. சகோதரியே, சகோதரா, வாலிபனே, நீ கர்த்தருக்காக அப்பதான் ஜெபிக்க வர முடியும். நீ ஜெபிக்க ஜெபிக்க தான் கர்த்தர் உங்களை எக்யூப் பண்ணுவார். God wants to equip you. நீ ஆண்டவருக்காக நிக்கணும்னு சொன்னா உனக்கு ஸ்தோத்திரம், சரீரம் துடிக்கும் ஏசப்பாவுக்காக. ஸ்தோத்திரம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆமென்.
கர்த்தர் எவ்வளோ நல்லவர். நம்ம ஏதாவது யாராவது ஒருத்தர் கொடுத்துட்டாங்கன்னா அந்த டிஃபன் பாக்ஸை சும்மா கொடுப்போமா? செய்முறை செய்வோம்ல. ஆண்டவர் நமக்கு எவ்வளோ பெரிய காரியம் செஞ்சிருக்கிறாரு. ஆண்டவர் எவ்வளோ பெரிய காரியம் செஞ்சிருக்கார். பிதாவாகிய தேவனுடைய குமாரனை கொடுத்திருக்கிறாரு. குமாரன் எப்படி கொடுத்தாருன்னா, ஏய் ரத்தம் சிந்து காயப்படு, நீ மரித்திரும், மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்து அவர் பரமேறி சென்றார், மீண்டும் வரப்போகிறார். கைகளை வயத்தில் ஏலியா சொல்லுங்க பார்க்க. நம்ம ஆண்டவருக்கு எவ்வளோ பலி, எவ்வளோ காரியம் கர்த்தருக்கு நம்ம செய்யணும். ஜீவ பலியை உன்னை ஒப்பு கொடுக்கணும். சகோதரா சகோதரியே, உன்னை ஒப்பு கொடு, உன்னை ஒப்பு கொடு. இவ்வளோ அழகாக நீ எதை செய்தாலும் அதை யாருக்காக செய்? கர்த்தருக்காக செய், கர்த்தருக்காக செய். ஆண்டவர் கொடுத்த ஒவ்வொரு விசுவாசிகளும் நான் கர்த்தரை துதிக்கிறேன். தேவ நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வாதமாக வைப்பார். அப்போ அந்த ப்ராசஸ், இந்த ஆராதனையின் முறைமையில் நீ கர்த்தரை தேடுகிற அனுபவத்தில் நீங்கள் விட்டே கொடுக்கக்கூடாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கைகளை வைத்தலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். சரி, ஓகே. மூணாவது கொஞ்சம் பார்த்துருவோமே. தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு. என்ன சொல்லுங்க? என்னது? என்ன? தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? நான் இன்றைக்கு வாழ்வது, இன்றைக்கு நான் நிற்பது, இன்னைக்கு கவனிப்பது ஆண்டவருடைய கிருபை, அவருடைய இரக்கம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இன்னைக்கு நான் வேலை செய்வது ஏசப்பாவுடைய இரக்கம். இன்னைக்கு நான் சம்பாதிக்கிறது ஏசப்பாவுடைய இரக்கம். இன்னைக்கு நான் பலனா இருப்பது ஏசப்பாவுடைய இரக்கம். இன்னைக்கு நான் சாப்பிட்றது ஏசப்பாவுடைய இரக்கம். தேவ தயவு, கிருபை. ஆண்டவர் என்னை காத்து வழி. இதுவரைக்கும் கர்த்தர் என்னை கைவிடலை, இதுவரை என்னை வெக்கப்படுத்தல ஆண்டவர். ஆண்டவருடைய கிருபை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கைகளை வயத்தலையிலேயே சொல்லுவாங்க. அவருடைய கிருபை என்னை தொடர்கிறது, அவருடைய இரக்கம். ஏன் நான் ஆராதிக்கணும்? அவர் இரக்கத்தை பாருங்களேன், அவருடைய இரக்கத்தை பாருங்களேன். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உதவாத என்னையும் உதவுகிறதுக்காக வைத்திருக்கிறீரப்பா. எவ்வளோ காரியத்தை ஆண்டவர் செய்றார் பாருங்க. இந்த தானியேல் 3ஆம் அதிகாரம் அந்த 18வது வசனத்தை வாசிங்களேன். அந்த 18வது வசனத்தை வாசிங்களேன். விடுவிக்காமல் போனாலும் Praise God. கொஞ்சம் சவுண்ட் வைக்கலாம்னு நினைக்கிறேன்ல. Praise God. விடுவிக்காம போனாலும்
நாங்கள் உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை,
உம்முடைய தேவர்களுக்கு ஆராதனை செய்வதும் இல்லை,
நீர் நிறுத்தின பொற்சிலையை பணிந்து கொள்வதும் இல்லை என்கிறது ராஜாவாகி உமக்கு தெரிந்திருக்க கடவது என்றார்கள்.
உமக்கு தெரிந்திருக்க கடவுது. கைகளை வைத்தலையே சொல்லுவாங்க. You have to prove it that you have to know what is Jesus, what is our God, what is the resemble of our worship. They should know. ஆண்டவரை அறியாதவர்களுக்கு அவர்களை தெரிய வைக்கிறதுக்கான காரியம் செய்யணும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்தமா அல்லேலூயா சொல்லுவோமாங்க. நாணல போல இருக்காத. உப்புன்னு ஊதா அந்த சைடு சாயிற போலையும், அங்கிருந்து ஊதா இந்த சைடு சாயிற போல, நாணல போல இருக்காத. ஸ்திரமாய் நில், ஸ்திரமாய் நில், வைராக்கியமாய் நில். ஆண்டவர் நடத்துவார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஆமென். நல்லா ஜெபம் பண்ணும்போது நல்லா கவனிங்க, பிரச்சனை வரதான் செய்யும். ஜெபிக்க ஜெபிக்க தான் பிரச்சனை வரும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஜெபியாதவன் என்ன பண்ண, நம்மளை போல தான் இவன் விட்டுற அப்படின்னு பிசா சொல்லுவான். இல்லையா? நீங்கள் ஜெபிக்க ஒன்றும் பிரச்சனையே வராது. அதுதான் பாஸ்டர் நான் ஜெபிக்கல. அப்படியே இரு, ஜெபிக்கவே ஜெபி நரகத்துக்கு போயிடுவேன். அல்லேலூயா. பாஸ்டர் இது வரைக்கும் நான் ஜெபிக்கவே இல்லை பாஸ்டர், நான் ஒன்றுமே பண்ணல, சர்ச்சுக்கு வருவேன் போவேன் அப்படின்னு பார்த்துருப்பேன். நான் வந்து அதனால் ஜெபிக்கிறதே இல்லை பாஸ்டர், பிரச்சனை வரேன்னு சொல்லி ஜெபிக்கிறதே இல்லை பாஸ்டர் அப்படின்னு. பரவாயில்ல, ஃபஸ்ட் கிளாஸ் நரகத்தில் உங்களுக்கு இடம் இருக்குது. Okay, go go, first class, first class. Oh first class, அங்கேயும் ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் இருக்குண்ணா. ஏ கவனி, மற்றதெல்லாம் 1000 செல்சியஸ் தான், அங்கே மாத்திரம் 10,000 செல்சியஸ் தான் ஹீட். ஓ அப்போ பாஸ்டர் ஜோம் பண்ணா மாறும், பரலோகத்துக்கு வந்துடலாம் நீ. அல்லேலூயா. சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். பாருங்க, அவங்களுக்குள்ள இந்த வைராக்கியம் பாருங்க. ஏன் இந்த வைராக்கியம்? ஏன் இந்த வைராக்கியம்? அந்த 1ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்களேன். அந்த 1ஆம் அதிகாரம் தானியேல் 1ஆம் அதிகாரம். இந்த 4 வாலிபர்களுக்கும்
தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும்
சகல எழுத்திலும் ஞானத்திலும்
அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்.
அறிவின் சாமர்த்தியத்தையும் கொடுத்தார்.
தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார்.
சத்தமா லேலியா சொல்லுங்க பார்க்கலாம். எவ்வளவு மேன்மை. இதுக்காகத்தான் ஆண்டவருக்காக வைராக்கியம் ஐயா. இதுக்காக தான் ஆண்டவருக்காக. நீ பச்சோந்தி போல இருக்காத, நிறம் மாறுகிற பிள்ளையா இருக்கக்கூடாது. உன் வீட்டுல ரட்சிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க, ஆனா நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறியா? ஆமென், ஸ்தோத்திரம். சந்தர்ப்பவாதியா மாறாத.
சந்தர்ப்பவாதியா மாறாத. வைராக்கியமா இயேசுவுக்காக நில்லுங்க. வைராக்கியமாய் நில்லுங்க. ஆண்டவர் நடத்துவார். பாருங்க, இவங்களுக்குள்ள என்ன, ஆண்டவருக்குள்ள இருந்தாதாயா உயர்வு. ஆண்டவருக்குள்ள இருந்தாதான் 10 மடங்கு சமர்த்தனாய் மாற்றுவார். கைகளை வைத்தால் எலியா சொல்வோமாக. ஆண்டவருக்குள்ள இருந்தாதான். இந்த நன்றியை ஒரு நாளும் விட்டுறக்கூடாது. என் குடும்பத்தில் எப்படி சமாதானம் வந்துச்சு, என் பிள்ளைகள் எப்படி சமாதானமா இன்னைக்கு வாழ்றாங்க, என் பிள்ளைங்க என் குடும்பம் எப்படி ஆசீர்வாதமா இருக்குது, எனக்கு எப்படி ஸ்தோத்திர கடன்லாம் மாறிச்சு, எனக்கு எப்படி ஆண்டவர் நடத்துகிறார், இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு ஆண்டவருக்கு நன்றியா இருக்கணும் பிள்ளைகளே. எங்களை போய் தலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார், விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. ஒரு நாள் விடுவிக்காம போனாலும் ஒரு நாளும் ஆண்டவர் செய்த நன்மையை நான் மறுதலிக்க மாட்டேன். ஆண்டவரே, எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஒரு நாளும் மறுதலிக்க மாட்டேன். எப்பவுமே அதை நான் துதிச்சுக்கிட்டே இருப்பேன், எப்பவுமே ஸ்தோத்திரம் பண்ணிக்கிட்டே இருப்பேன், எப்பவுமே கர்த்தரை மகிமைப்படுத்திக்கிட்டே இருப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரை துதிப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா? எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை துதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதா? அந்த நேரத்தில் எல்லாரும் வெக்கப்படாம துதிச்சணும். ஆமென், ஹல்லேலூயா. வெக்கப்படவே கூடாது. இது வெக்கம் பாதாளத்தினுடைய கிரியை. ஆண்டவர் சொல்றார், உனக்கு நான் பயத்தின் ஆவியை தரல, அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். வெக்கப்பட்டு போகாத. ஸ்தோத்திரம். உன்னை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, நீ அப்படி நினைக்காத. தைரியமா வேதத்தை தூக்கிட்டு வாங்க, தைரியமா வா. என்ன ஒரு மாதிரி நினைப்பாங்க போது ஒரு கில்ட்டி ஃபீலிங். பாவம் செய்யறதான் கில்ட்டி ஃபீலிங் ஆகணும். நீ பரிசுத்த தேவனை ஆராதிக்கிறாய்.